45 முறை இரத்த தானம் செய்துள்ள மருந்தாளுநர். ஆண்டிபட்டி, செப். 7. ம.சுப்புலாபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருந்தாளுநராக பணிபுரிந்து வருபவர் ரஞ்சித்குமார். இவர் பல்வேறு தருணங்களில் கடந்த சில ஆண்டுகளில் 45 முறை இரத்த தானம் செய்துள்ளார். ஏ' பாசிட்டிவ் இரத்த வகையைச் சேர்ந்தவர். தாலசீமியா பாதிப்பில் உள்ள குழந்தைகள் நலன் கருதி நேற்று கல்லூரி மாணவர்களுடன் சேர்ந்து 45வது முறையாக இரத்த தானம் செய்தார். அப்பொழுது ரஞ்சித்குமார் கூறியதாவது: தாலசீமியாவால் பாதித்த குழந்தைகளுக்கு மாதத்திற்கு இரண்டு முறை இரத்த மாற்று சிகிச்சை மேற்கொள்ளப்பட வேண்டும். இரத்த தானத்தின் முக்கியத்துவம், அவசியம் குறித்து பள்ளி, கல்லூரி மாணவ, மாணவிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறேன். தாலசீமியா பாதிப்புள்ள குழந்தைகளின் நலனுக்காக இரத்த தானம் குறித்து எனது பணி என்றும் தொடரும். இவ்வாறு தெரிவித்தார்.